Hi L A families, L A couple.
Hi எளிய families, நாங்கள் தான் உங்களுடைய Lexar. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
So Sunday special சமையல்.
ரெண்டாவது வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப நாளாகவே நம்மளை கேட்டுகிட்டே இருந்த ஒரு வீடியோ. என்ன வீடியோனா, இவங்க அம்மா, இவங்க அண்ணி, இவங்க மூணு பேர் சேர்ந்து சமைக்கிற வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி வேறு ஞாயிற்றுக்கிழமையா, ஸோ காலையிலே போயிட்டு நம்ம ஒரு அரை கிலோ மட்டனும் ஒரு ஒரு கிலோ சிக்கனும் வாங்கிட்டு வந்து நல்லா சமைச்சு சாப்பிட்டுட்டோம்.
அதனால
கண்டிப்பாக அந்த வீடியோ பார்ப்பீங்க, நல்லா இருக்குது. இவங்க எல்லாம் எப்படி பேசுவீங்களா பேச மாட்டீங்களாலாம் கேட்டிங்களா உங்க அண்ணிக்கிட்ட எப்படி இருக்காங்க ஒரு இந்த வீடியோவில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க.
தெரிஞ்சுக்கோங்க.
நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு வந்து சிக்கன் வாங்கிட்டு வந்தாச்சு.
சின்ன ஓட்டவா பெருசு ஓட்டவா?
சிக்கனை கறியை தனியாக, எலும்பு தனியாக. இன்னைக்கு வந்து அம்மாவோட சமையல் ரெசிபி. இன்னைக்கு வந்து மட்டன் பிரியாணி எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. நான் வந்து பிரியாணியை வந்து வெளியில் சாப்பிடவே மாட்டேன், எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
மட்டன் பிரியாணி பிடிக்கும்.
ஏன்னா அம்மா பண்ணுற பிரியாணி சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டடாக இருக்கும். லெச்சுக்கும் ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுதான்
அதே மாதிரி தொக்கு, சின்ன வெங்காயம் போட்டு தொக்கு வைக்கணும்.
சிக்கன் அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தொக்கு வச்சா அது என் மருமகனுக்கும் பிடிக்கும், எல்லாத்துக்குமே பிடிக்கும். என் மகளுக்கு பிடிக்கும், எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து அதில் உள்ள சின்ன வெங்காயம் ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், அதனால்
அதனால் இன்றைக்கி அதுக்குள்ளே ரெசிபி தான். நிறைய பேர் வந்து சமையல் வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க, அதனால் இன்றைக்கி போட்டுடலாம். இங்கே பாருங்க, கறி தனியாக, எலும்பு தனியாக. கறியை ஃபுல்லாக கிரேவி வச்சிடலாம், எலும்பு ஃபுல்லாக குழம்பு சால்னா மாதிரி வச்சிடலாம். அது கொஞ்சம் நல்லாயிருக்கும் நமக்கு. குழம்பு கூட்டி சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக டேஸ்டிங் ஃப்ளேவர்ஸாக இருக்கும். என்ன லக்ஷ்மண்?
கறி
கறி தான், யார் இல்லைன்னா. முதல் வந்து மட்டனை வந்து குக்கரில் வச்சு வேக வைக்கிறதுக்கு உப்பு அப்புறம் மஞ்சள் பொடி ரெண்டுத்தையும் போட்டு முதல்லையே அம்மா வந்து வேக வச்சிருவாங்க எப்பயுமே. மட்டன் கறி நான் எவ்வளோ சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன்.
நீனா எங்க எடுத்து ஒன்று உரியேன். அந்த அந்த சின்னவன் எடுத்து உரி. காய்கறி வெட்ட தெரியாது, ஒன்றும் பண்ண தெரியாது.
அதெல்லாம் வெட்ட தெரியும்.
காய்கறி வெட்ட தெரியாது நடிக்கிறா.
வெட்ட தெரியும்.
இவன் நேரம் உரிச்சல வேகமா உரிச்சிருக்கலாமே.
எங்கள் அம்மா உரிச்சிச்சு இதெல்லாம். இதில் ஒன்று தான் இப்போ நான் உரிக்கேன், அதெல்லாம் எங்கள் அம்மா உரிச்சது. உண்மையை ஒத்துக்குவேன். எனக்கு வந்து வெட்டி கொடுத்தா நான் சமைப்பேன். என்னைய பொறுத்த வரைக்கும் அதான், என்னை வெட்டி கொடுக்கணும், நான் சமைச்சுப்பேன், அவ்வளோதான். இந்த மாதிரி உட்காந்து சமைச்சுப்பேன் நல்லா. போதுமா? அவ்வளோதான். நான் சின்ன வெங்காயம்
ம் இது முறிக்கணும், இது வேக போடுவோம்.
இங்கே பாருங்க, கறியை நல்லா கழுவிட்டு மஞ்சள் தண்ணி மஞ்சள் பொடி போட்டு நல்லா இதை வந்து தனியாக வேக வைக்கணும். அப்புறம் வந்து குழம்புக்கு வந்து வெறும் எல எலும்பு, ஈரல், கல்லீரல் எல்லாத்தையுமே நம்ம வச்சுருக்கோம். இதில் வந்து நமக்கு வந்து அரிசியை வந்து தனியாக வேக போடுறதுக்கு வந்து கொஞ்சோண்டி பட்டர் இருந்தால் பட்டர் போட்டுருங்க. பட்டர் போட்டுட்டு கொத்தமல்லி போட்டுட்டு நம்ம ஆ புதினா புதினா போட்டுட்டு தண்ணியை வந்து ஊற வச்சாச்சு. அப்புறம் அரிசி பாஸ்மதி அரிசி வந்து போட்டு இதில் தனியாக வேக வச்சிருவோம் லைட்டாக நம்ம. நல்லாயிருக்கும். ம் மட்டன் வாடை வருதா? நாறுது. ஐயோ.
என்னடா தேடுற?
மூணு போதுமா? ம், பல்லாரி வேணாம், வெங்காயத்துக்கு அந்த அது குழம்பு வைக்கிறதுக்கு.
பாருங்க, ரித்து வந்தாச்சு, அண்ணி வந்தாச்சு, இவனை வாங்கியாச்சு.
அன்னைக்கு வேலை கொடுத்துட்டாங்க அத்தை.
ஆமாம், பல்லாரி உரிக்க சொல்லி. அத்தை பிள்ளை எங்க இருக்கு?
என்னடா என்னடா என்ன ஏய்
மாமாவை பார்க்காங்க. அத்தை பத்த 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 பத்த.
இங்க வெளிச்சம் இருக்குல்ல, அதான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஆமா, இன்னைக்கு வந்து அண்ணியோட அம்மா வந்து வராங்க இன்னைக்கு.
அப்படியா?
ஆமா, புஜுங்க போதிங்க.
எங்க தர்சனை காமிக்கல?
தர்சன் வந்து பழம் சாப்பிட்டு பிஸியா இருக்கான், அதனால
கிளம்பிட்டாங்களா?
அவன் பழத்தை சாப்பிட்றத நீங்க கண்டிப்பா பார்க்கணும்ல, போய் பாருங்க.
அவன் வருவான். வாங்க.
எப்படி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏய் தர்ஷா, என்ன பண்ற?
யார் வாங்கி கொடுத்தாடா பழம்? அது யாரு? அது என் அப்பா.
வாயில வச்சிருக்கான், வாயில வச்சிருக்கான்.
உனக்கு யாரு?
இது
அது என் அப்பாடா. உன் தாத்தா இல்ல, என் அப்பா அது. இந்த பாருங்க, கட்டி பிடிச்சி. ஏன் அப்பா இல்ல, உன் அப்பாவா?
விடு, சாப்பிட்டுட்டு இருக்காரு.
ஓ, இதுதான் என் அப்பாவாண்டா.
சரி உட்காந்து சாப்பிடு, உட்காந்து சாப்பிடு.
ஏய் தர்சா, இதுதான் உன் அப்பா, அது என் அப்பாடா.
பழத்தை அது பாதி வெட்டி ஒரே தான் திங்கிறான்.
ஏ என் அப்பா யாரு அப்ப? சரி, என் அப்பா யாரு? இதான் என் அப்பாவா? சரி, அப்ப உன் அப்பா யாரு? உன் அப்பா எங்க? உன் அப்பா எங்க? இதா வேற இது. அப்ப என் அப்பா? ஏய், இதான் என் அப்பா. இவரை சொ இவரை சொல்ல மாட்டுக்க, இவர் தான் என் அப்பா.
என் அப்பா
சரி சாப்பிடு சாப்பிடு.
பாத்தீங்களா, ஒரு காலத்துல இப்படி இருந்தேன் நான், இவனை மாதிரி இருந்தேன். ஏதாவது ஊராம்பளைய கொஞ்ச நாளே திட்டுவே, இப்ப என் பிள்ளையே என்கிட்ட போட்டு போடு வருவா. சரி நான் அம்மாச்சியை வச்சுக்கிறேன்ப்பா. ஆக்ஷன். மாமியார் மருமகளும் வெங்காயம் வெட்டிட்டு இருக்காங்க, நாங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்னடா ரித்து, ரித்துவை பாருங்க,
என்னம்மா ஆறு வெத்தால இது தங்க உள்ள எங்க இருக்கு?
அத்தை பிள்ளை எங்க இருக்கி பாருங்க. எப்படி பல்லாரி அண்ணி வந்து உரிச்சிட்டு இருக்காங்க.
அத்தை பிள்ளையா நீங்க?
கண் எரியுதா?
ஆ, அதான் அலசிட்டேன்.
அதான் மாமியா. ஆமாம்மா, நான்லாம் வெங்காயம் வெட்டும்போது எனக்கெல்லாம் கண்ணே கலங்குனது இல்லை.
எங்க என்ன மாமியா
அப்போ பார்த்துக்க என் மாமியா வந்து என்னை எப்படி வச்சிருக்கு, கண்ணு கலங்காம.
போட்டு உறுதியா கலங்காதுமா.
இல்ல, எப்பவுமே கலங்காதும்மா.
இது வந்து புதுசு புது வெள்ளை
இது வந்து பல்லாரி சரியில்லையேன்னு தெரியும். புதுசா?
அதான் மாமியா சரியில்லைங்குது அண்ணி.
அப்படிலாம் இல்ல. ஐயோ, அப்படிலாம் இல்ல.
இல்லையா? நான் மாமியா இல்லையா?
மருந்து மருந்து கூட இருக்கும் அதுல, அதனால கண்ணு கலங்குது.
உங்க அம்மா
எப்பவுமே கலங்காது.
இங்க வந்து சிக்கன் வந்துகிட்டு இருக்கு, மட்டன் வந்துகிட்டு இருக்கு. இது நீ தான் சொல்லணும். அருள் தோசை ஊத்துறா ஊத்துறா.
அருள் தோசை ஊத்துறாங்க காலையில, அவன் அண்ணனுக்கு ஊத்திட்டு இருக்கான்.
எங்க நொண்ணன் எல்லாரும் மதிய சாப்பாடு ரெடி பண்ணும்போது தான் எங்க அண்ணனுக்கு வந்து பசிக்கும்.
பசிக்கும்.
அடுப்பு ஆஃப் பண்ணு.
தர்சா அம்மா கைசியா அப்பா போய் நல்லா ஐஸ் வாங்கி கொடுத்துட்டான். நல்ல டேடி.
கேட்குறான் அழுகுறான், அப்புறம் என்ன பண்ண? நீ தானே கடைக்கு கூட்டு போன.
ஆமா.
அவன் போனா ஐஸ் பெட்டி வாசல்லே இருக்கு, பார்த்துடுறான், உடனே வாங்கிடுவான்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாங்க,
வாங்க,
பாஸ்மதி அரிசி வந்து வெந்துருச்சாமா?
ம்
என்ன வெந்துருச்சு, இதை வடிகட்டணும். இந்த பெரிய குக்கர் இருக்குது பார்த்தீங்களா, இதில் தான் நம்ம வந்து பிரியாணி பண்ண போகிறோம். ஆ நான் கீழே விழுந்துட்டேன், அது கால் வலிக்கு. இந்த காட்டு
மூணு தையல் போட்டிருக்கு.
நாய கழுவு. நெய் எங்கம்மா?
அடுத்து என்ன இதுல என்ன வைக்க போகுது?
நெய் வாங்கவே இல்லைல்ல.
வாங்கியிருக்கு சின்ன டப்பா.
இரு இரு வாரேன் பாப்பா ஊத்திடுவாங்க.
ஓகே, அது வந்து நெய் சொல்லுமா,
நீ தான் சொல்றீல.
நீ சொல்லணும், சமைக்கிறவங்க சொல்லணும்.
நெய் ஊற்றணும் ஃபஸ்ட்டு பிரியாணிக்கு.
எதுக்கு நெய்? அதான் எதுக்கு எதுக்கு நெய் ஆட் பண்ணணும் பிரியாணிக்கு?
ஆ மணமாக இருக்கும்.
ம் ஓகே.
அப்புறம் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், அதோட தூக்கலாக இருக்கும்.
நாங்கள் வந்து சமையலுக்கு ஃபுல்லாக தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம், நல்லாயிருக்கும். ம் ஏலக்காய்,
ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு இலை,
பிரிஞ்சி இலை, என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் போட்டுடணும். என்னம்மா போதும்.
பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம் போட்டாச்சு.
சோம்பு,
நல்லா இருக்கு.
என்னது?
வெங்காயம், பெரிய வெங்காயம்
ம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துட்டியாம்மா?
அதெல்லாம் இருக்கும்.
எதுக்கு ருத்து வந்த?
ஏடி
அவன் சுந்தர்
சேட்டைக்காரி, அடியே சேட்டைக்காரி, சேட்டைக்காரி,
நக்கலை பாரு.
அடியே சேட்டைக்காரி, புடிடி அவளை.
உப்பு போடுவாமா?
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம்.
போட்டேன்.
நல்லா காத்து காத்து வருது.
மஞ்சள் பொடி
அப்புறம் கொஞ்சம் உப்பு,
நல்லா வதக்கணும். நான் பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கணும் நல்லா.
கொஞ்சோண்டு வாங்கினோன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டியோ?
இல்லை இல்லை, போடலை, இல்லை ம் ம்
போடணும். நல்லா வதக்கணும்.
ம்
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
ஆ போட்டால் நல்லா வதக்கணும்.
பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும்.
ம் வதக்கணும். ஆ அக்கா
கொத்தமல்லி புதினா
இதில் இங்கே வச்சிருந்தேனே.
புதினா இல்லை.
இல்லையா?
ம் தக்காளி
தக்காளி ரெண்டு தக்காளி
இது என்னதுமா?
போட்டால் சின்ன வெங்காயம் அரைச்சி போட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட், ரொம்ப நல்ல டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
சின்ன வெங்காயம் வந்து அரைச்சி போட்டோம்,
அதனால் சின்ன வெங்காயம்
சூப்பராக இருக்கும். ம், அந்த மனம் என்ன
ம் போட்டோன்னே மணம் கப்புன்னு வரும்.
அந்த சின்ன வெங்காயம் கப்புன்னு வருமா?
ம்
ஏன் நாருமா?
மணம் வரும்.
நல்லா மனம் வருது, சூப்பராக இருக்கும். அது சிக்கன் மசாலா, இது ஒரு தனி ஃப்ளேவர் கொடுக்கும் நமக்கு. பிரியாணிக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான இலை வந்து மூணு இலை. என்னென்ன இலை? கொஸ்டின் ஆன்சர் கேட்குறேன்.
என்ன இலை? புதினா இலை, அப்புறம் அந்த நல்லா வாசமாக இருக்குமே வாச
மூணு. ஆ ஆ வாச இலையா?
கொத்தமல்லி இலை,
கொத்தமல்லியில் இது இன்னொன்று இருக்கு, புதினா கொத்தமல்லி, வேற என்ன போடுவாங்க இன்னொரு இலை, அவ்வளோதான்.
நீ பிட்டடிக்க கூடாது, கருவேப்பிலை போடுவாங்க
கருவேப்பிலைலாம் வேணும்னா தான் வேணும்,
கசக்கும் தான்,
ம்
வேணும்னா வேணும், நம்ம சாய்ஸ்.
வேணா போட்டுக்கலாம், கசக்கும் அது.
முக்கால்வாசி புதினா கொத்தமல்லி தான்.
ம் வேணாம், நமக்கு வேணாம், போடுங்க போடுங்க.
புதினா போடுவாங்க வாசனத்துக்கு.
இங்கே வேறு மட்டனை வந்து போட்டுக்கலாம் நம்ம.
வேக வச்ச மட்டன்.
நீ இப்ப எப்படி சாப்பிடுற மட்டனு?
பிரியாணி மட்டும் சாப்பிடுவேன், மட்டன் சாப்பிட மாட்டேன்.
சாப்பிடுங்க.
ஆனால் பிரியாணிலே மட்டன் பிரியாணி வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த ஃப்ளேவர்னாலே என்னன்னு தெரியல, நல்லாயிருக்கும்.
ஏய்,
இந்த மிளகா இருக்கா?
சோத்துல உப்பு போட்டியா?
ம் லைட்டாக போட்டிருக்கேன்.
அது என்ன சிக்கனா மட்டனா?
அப்போ கரெக்டாக இருக்கும்.
அது
இது அது சிக்கனு.
சிக்கன் சிக்கன் அவிச்சு வச்சிருக்கு. ஏ ஏ ஏ எடுக்காதம்மா.
நல்லாதான் இருக்கு. உப்பு மட்டும் இல்லை.
வந்துட்டாம்ல ஒருத்தன்.
உப்பு கறி நல்லா இருக்கும். இந்தா கொஞ்சோண்டு தயிர், அவ்வளோதான்.
கொஞ்சம் தயிர். இது வந்து அந்த புளிப்பு தன்மைக்காக. இங்கே பாருங்க, கத்தி வேணும் கத்தி வேணுமா அவனுக்கு. அவ்வளோதானம்மா. அதுக்கப்புறம் வந்து நம்ம அரிசி மட்டும் சேர்த்துக்கணும், சோறு சேர்த்துக்கணும். நம்ம அரிசி வந்து தனியாக வேக வச்சிட்டோம்.
லெமன் வேண்டாங்கம்மா.
தயிர் ஊற்றியாச்சு.
தயிர் ஊற்றியாச்சுங்க.
ம் வேணாம் ஏம்மா வேணாம். சோறு வந்து இது பண்ணியாச்சா, அதை வந்து அப்படியே தட்டணும். பார்த்துமா, அவ்வளோதான். இப்போ வந்து அடியில் வந்து பிரியாணி மசாலா இருக்குது. கையை விரல விட்டு ஆட்டுறான். சுடலையாம்மா?
சுடத்தான் செய்யுது.
பழகிடுச்சு. பிரியாணி வந்து வச்சு இறக்கியாச்சு. அடுத்து வந்து தொக்கு நம்ம பண்ண போகிறோம். தொக்குக்கு வந்து தேவையான பொருட்கள் காட்டுறேன் உங்களுக்கு. இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய்,
தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
இதுக்கு வந்து மெயின் வந்து சின்ன வெங்காயம் தான் பெட்டர் டேஸ்ட்.
ம் சரி.
சின்ன வெங்காயம்.
ம். கருவேப்பிலை.
ம்
கருவேப்பிலை ரெண்டு கருவேப்பிலை. இது கொஞ்சம் நல்லா வதங்கணும்.
அம்மா கேக்குது.
ஆ தர்சா வீடியோ எடுக்கேன், அம்மா பேசு.
சக்கரை தெரியாம எடு.
எடுக்க தெரியல. தர்சா சொல்லுமா, பேசு. இதெல்லாம் என்ன தர்சா?
சரி, இதெல்லாம் என்னது? உன்னைய தான் அம்மா கேக்குது பாரு.
இவன் தான் போட்டோ எடு வீடியோ எடுன்ட்டு பேச மாட்டேங்கான் பாரு. அவன் பொம்மையெல்லாம் காட்டணுமாங்க வீடியோல, அதனால வீடியோ எடு.
தர்ஷா, இதெல்லாம் யாருக்குள்ள பொம்மை?
ஆ சூப்பர். வேற? ஆ சூப்பர்டா தங்கம். வேற?
குத்து மாடு பாலு கூக்கும்.
அதெல்லாம் யாரும் உன்ட்ட கேட்டா? பால் குடிக்குமா?
குட்டி மாடு பால் கொடுக்குமா?
பால் குடிக்குமா? தர்சா ஒழுங்கா. ஆ குட் பாய். அப்புறம் வேற என்னது பொம்மை? அது என்னது?
அம்மா அக்கா வீடு, அக்கா வீடு வாங்குறேங்க.
அக்கா வீட்டில் எங்க வாங்கணும்? அக்கா வீட்டில் எங்கடி வாங்கணும் நம்ம? புளியா?
மிக்கு மாடு மாடு.
நிக்க மாட்டுக்கா மாடு. அவனுக்கு அடுக்கணுமா மாடெல்லாம்?
குட்டி பொம்மை தான் பார்க்க நல்லா இருக்கு.
குட்டி மாடா? சரி நீங்க அடுக்குங்க, நான் அம்மா வரேன் அப்புறம். என்ன சிக்கன்லாம் போட்டு, அதாவது சிக்கன் பொரிக்கிற பொடி, ஆச்சி மசாலா சிக்கன் அது மட்டும்.
ஆமாம், பொரிக்கிற பொடி, பொரிக்கிற பொடி, மஞ்சள் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு க இது வச்சு வேக வச்சு தண்ணி இருத்துறணும்.
ம் சிக்கனை வந்து தனியாக வேக வச்சு வச்சுருக்கீங்க.
இருத்து அப்படியே ஒரு இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி இதில் வந்து இருத்து அப்படியே வச்சிட்டோன்னா அந்த தண்ணி ஃபுல்லாக நல்லா இதாகிரும், நல்லா உணர்ந்துடும்.
வச்சுட்டு அதை குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாமா?
அதுக்கப்புறம் அதை வேக வச்சு நம்ம தாளிசம் பண்ணி இது பண்ணும்போது அதை தூக்கி இதை தட்டி நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம் நல்லா. ஏன் என்ன குக்கர் மூடலையா?
ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி.
என்ன தனியாக பிரிஞ்சு வரும். இல்லை இதில் வந்து சின்ன வெங்காயம் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து அல்டிமேட்டாக இருக்கும்.
ஆமாம், ரொம்ப சேர்க்கணும்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் சின்ன வெங்காயமே தான் நான் இதில் சாப்பிடுவேன். சிக்கன் சாப்பிடுவேன், சின்ன வெங்காயம் உட்காந்து போட்டு சாப்பிடுவேன், செம்மையாக இருக்கும்.
ஆமாம்,
இந்த லட்சு உப்பு உரப்பு உரப்பு
இன்னும் வெங்காயம் போட்டு நல்லா இருக்கு பாரு.
இப்படி தான் எங்கள் அம்மா எனக்கு செஞ்சு வச்சு கொடுப்பேன். நல்லா இருக்கா? உப்பு கறிலாம் வெந்திருக்கும் எப்பயோ. எப்படி இருக்கு? அமிர்தமாக இருக்கிறதா?
சூப்பரா இருக்கு. முன்னாடி பண்ண மாதிரி இருக்கு.
உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா?
ம்
அம்மா நீ கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாரு.
ஆ, வேற
எங்கள் அம்மா சாப்பிட மாட்டாங்க, விரதத்தில் இருக்காங்க. எனக்கு இந்த அந்த அந்த சின்ன வெங்காயமும் ம் அந்த சின்ன வெங்காயம் எப்படி இருக்கு?
நல்லா வந்து
ம் சூப்பராக்கா? பூ கொஞ்சம் கூட சுந்தர்
நல்லா இருக்கு.
சுந்தரம் அவ்வளோதான்.
ம் இறக்கிடு. சுந்தர் டேஸ்ட் பாருங்க, வந்து டேஸ்ட் டேஸ்ட் பாரு.
நீங்க சமைக்க ஆரம்பிச்சா எல்லார் வேலையும்.
நான் சமைக்காம நான் சமைக்க ஆரம்பிச்சா எல்லா வேலையும் எச்சி தான் ஊறும். இதான் உனக்கு தான் அது.
நல்லா உரப்பா சூப்பராக இருக்கு.
நல்லாக்கா கொடு. ஆ
டேய் தர்ஷா.
காஞ்சி இலை, அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கசகசா, தேங்காய்.
கசகசா, தேங்காய்,
அதை வந்து சால்னாவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை அரைச்சி பாருங்கள். அப்புறம் பாசி மணி, கடல் பாசின்னு சொல்லுவோம்ல, அது உள்ளே இருக்குது.
கடல் பாசி அது அடியில் இருக்கு.
இதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு நம்ம தேவையான அளவு வத்தப்பொடி, மல்லிப்பொடி போட்டு சேர்த்துட்டு இதை போட்டு கலக்கி சாம்ப வச்சு பார்த்தா சூப்பராக இருக்கும்.
உரப்பெல்லாம் சேர்த்து வச்சுட்டேன், சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன்.
ம்
பச்சை மிளகா, தக்காளி ரெண்டும் போட்டாச்சு.
தக்காளி அதை நல்லா போட்டு அதில் ஃப்ரை பண்ணி அப்படியே பத்து நிமிஷம் வேக விடணும்.
அதுக்கு வந்து சிக்கன் எந்த மசாலாவுமே போடாமல் வெறும் மஞ்சள் பொடியில் மட்டும் என்ன வெங்காயம், தக்காளி, வெங்காயம்,
போடாமல் மஞ்சள் பொடி, உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா கிளறிட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் மசாலாலாம் போடணும்.
சிக்கன் மசாலா. இன்னைக்கு வந்து அண்ணியோட அம்மா வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. அத்தை யார் இருக்குது? அவங்க அம்மாச்சியை பார்த்தா ஒரு சிலிப்பு இழிச்சுக்கிட்டான். அத்தையை மறந்துட்டான். ரித்து, ரித்து, அத்தை பிள்ளை எங்க? ரித்து குட்டி. ஓ என்னடா பண்ற? பொட்டு போட்டு ஐயோ இங்க யாரு குச்சி எடுத்துருவான் மூஞ்ச. என்ன
பொடி கொஞ்சம் போட்டிருக்கேன்.
மல்லிப்பொடி, சிக்கன் பொடி, சிக்கன் குழம்பு பொடி இனிமே தான் போடணும். ஆமா,
குழம்பு பொடிலாம் போடணும்.
இது மட்டும் தானா?
ம் அதில் ஏற்கனவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் அரைச்சிட்டோம்ல, அதனால் தேவைப்படாது.
அரைச்சி போட்டிருக்கோம்ல, அதனால
அதனால் தேங்காய்
அதானா? நல்லா காரசாரமாக வைங்க. நாங்கள் நாலு பேர் தான் சாப்பிட போகிறோம்னா நல்லா காரமாக வைங்க. என்ன சுந்தர்? என்னம்மா தட்டு எடுத்தாச்சு. முதல்ல கரண்டி இருக்கோ?
ஆமாம், வச்சுருக்கேன்.
உதிரி இருக்காங்க மருமக.
ஆ
உதிரி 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 மருமக.
இந்தா.
அப்படின்னு பிரிச்சு கொடுத்துருந்தேன்.
ம் சிக்கன் தொக்கு, பிரியாணி, மட்டன் பீஸ் மட்டும் அப்படியே லெச்சுக்கு தள்ளி விட்டுருவோம். அப்புறம் வந்து சால்னா, சால்னா வந்து அப்படி மேலே ஊற்றி வச்சுக்கணும்.
அண்ணி கொட்டிடாத, இரு நான் எடுத்து
ஓகேவா சார்? எங்கே எடுக்கீங்க வீடியோ? கரெக்டாக தான் இப்போதான் கரெக்டாக வைக்க.
கரெக்டாக கரெக்டாக இருக்கு. நீ பாரு வேணும்.
நேராக வைமா, கிராஸாக வைக்காத. ஆ அப்படி வைங்க. ஓகே, கேமராலாம் சொல்லி கொடு. பாருங்க, மட்டன் பீஸாக வருது. இதில் வந்து அந்த சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் நமக்கு பிடிச்சது. இது நல்லா பெனஞ்சு.
எப்படி இருக்கு பிரியாணி?
ஏன் நான் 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 டேஸ்ட் பண்ண சொல்கிறேன்.
சூப்பராக இருக்கு.
ம் அடிபொலி. ம் சொல்லு எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு, செமையாக இருக்கு,
குடு. ம் எப்படி இருக்குங்க சுந்தர்?
சூப்பராக இருக்கு.
எப்படி இருக்கு?
அடிபொலி.
அத்தை எப்படி இருக்கு? அண்ணி எங்க காணோம்? தம்பிக்கு பால் கொடுத்துட்டு இருக்காங்க. தர்சா எப்படிமா இருக்கு சாப் பிரியாணி?
அடிப்பொலி.
நல்லா இல்லை அப்படிமா. ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்க, எல்லாமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோ நம்ம ரெகுலராக போடலாமா வேண்டாமான்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் எந்த மாதிரி வீடியோ போடலாம்னு மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்து வந்து நம்ம வந்து திருநெல்வேலிக்கு போகிறோம், எதுக்குன்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். ஸோ அதோட journey, travel video, function video, vlog எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஃபுல்லாக ட்ராவல் வீடியோ வந்து மோஸ்ட்லி நிறையா இனிமேல் பார்ப்பீங்க நீங்கள். அதுவும் ஃபேமிலி ட்ராவல் வீடியோ தான்.
ஆமாம்,
ஸோ நிறையா பார்ப்பீங்க, நிறையா ரீல்ஸ் எல்லாம் பண்ணுவோம், சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து வெளியில் போய் ரீல்ஸ் பண்ணுங்க அக்கான்னு சொல்லிட்டாங்க ஒருத்தங்க இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணி.
சரி ஓகே, கண்டிப்பாக பண்ணிடுவோம். அடுத்த வீடியோல சந்திக்கும் முன்னாடியே உங்களுடைய எளிய கப்பல்ஸ் லெக்சரல்.
அதனால ரீல்ஸ் பண்ணணும்னா பாருங்க அப்படியே மாறிடுவாங்க லூசு பையில.
பாய் பாய்.
ஸோ நான் ஒருத்தங்க வந்து பர்சனலாகவே நேற்று சொன்னாங்க, ஏன்னா ரெண்டு நாள் நம்ம வீடியோ போடலை ஒழுங்காவே. பொங்கலுக்கு எடுத்த வீடியோ தான் நம்ம ரெகுலராக போட்டுக்கிட்டு இருக்கும்போது ஃபுல்லாக வெளியில் எடுத்த வீடியோவாக இருந்துச்சு. பொங்கல் வீடியோ எல்லாமே நல்ல ரீச்சாக இருந்துச்சு, நல்லா லைக்லாம் வந்துச்சுங்கும் போது இப்போ ரெண்டா ரெண்டு நாளுக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து திடீர்னு வீட்டுக்குள்ளே வச்சு வீடியோ போட்டதும் அக்கா நல்லா இல்லக்கா வெளியில் போய் வீடியோ போடுங்க, டிஃப்ரெண்ட்டாக போடுங்க,
கண்டிப்பாக போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? ம்,
கண்டிப்பாக போட்டுருவோம். இவங்க அதுக்கு வரணும், வீடியோ எடுக்கிறதுக்கு வரவே மாட்டாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி போடுவோம்.
வெளியில வேணா ட்ரை பண்ணுவோம்.
ரொம்பல ஒரே காஸ்டியூமில் ரொம்ப எடுத்தால் சளி சலிச்சிடும். அதனால ஒரு நாலஞ்சு எடுத்திருப்போம், அவ்வளோதான். இவங்க தனியாகவும் பண்ண சொல்கிறேன், நானும் தனியாக நிறைய வீடியோஸ்லாம் பண்ணி போடுறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.